இங்கே முத்து என்ன பண்ணுறாரு, அவங்கள ரோஹிணியோட அம்மாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அவங்களும் வந்து ஆட்டோவை அங்கே அங்கேயும் மாற்றி மாற்றி ஓட்ட சொல்கிறாங்க ஒருத்தர் ஆட்டோக்காரர்கிட்ட. கடைசியில் வந்து முத்து இல்லைன்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு இடத்துல போய் இறங்கிடுறாங்க. அப்போ தான் முத்து வந்து பார்க்குறாரு, வந்து அவங்க வந்து ரோஹிணியோட அம்மா வந்து இறங்குறத பார்க்குறாரு. ஓ, இங்கே தான் இருக்கிறீங்களா, எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோவை வந்து மாறி மாறி ஓட்ட சொன்னீங்களா, ஏன் தான் நீங்கள் இப்படி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்ப போகிறாரு. அப்போ வந்து ரோ ரோஹிணியோட அம்மா என்ன பண்ணுறாங்க, யாருக்கோ கால் பண்ணுறாங்க. இப்போ யாருக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து ஆட்டோலேருந்து இறங்குது. ஒரு பை கொடுக்குறதையும் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, முத்து என்ன பண்ணுறாரு, அப்போ ரோஹிணி ரோஹிணியோட அம்மா தான் இவங்களா, இவ இந்த பொண்ணு தான் வந்து வெளிநாட்டில் இருக்குதுன்னு சொன்னாரா, இதை நம்ம வந்து கன்ஃபார்ம் ஆக்க முடியாது சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு, டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஏன்டா இருக்கிற தொழில் ஒரு தொழிலை உருப்படியாக செய்டா, எல்லாத்துக்கும் ஆசைப்படாதடா, அகலக்கால் வைக்காதடான்னு விஜயா சொல்கிறாங்க. நாங்கள் ஒரே தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா, அந்த காலத்தில் ரெண்டு தொழில் இருக்கணும் அப்படிங்கிறாரு முத்து. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா உனக்கு தெரியாது, அப்போ நான் வந்து இது கவர்மெண்ட் வேலையில் இருந்தப்போ ஒரே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்டா அவங்க வந்து எனக்கு நிறையா சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறாங்க, வந்தால் தான் போச்சு, சவாரி வந்தால் தான் போச்சு, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அதனால் ரெண்டு வேலையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது பரசங்கிள் வர்றாரு. பரசங்கிள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னு பதட்டப்படுறாரு. என்னப்பா என்ன அப்படிங்கும்போது, என்னுடைய ரெண்டாவது பொண்ணு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. அதுக்கு தாங்க பொம்பளை பிள்ளைய பெக்கக்கூடாதுங்கிறது. விஜயா சொல்லுது, பெத்தாலும் ஒழுங்காக வளர்க்கணும், எங்கிட்டையெல்லாம் இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கும்போது, விஜயா நீ வாயை மூடுறியா அப்படிங்கும்போது, ஏங்க உண்மையை தானங்க சொன்னேன், இவர் எல்லாம் பொண்ணை பெற்றாரு, நான் எல்லாம் ஆணை பெற்றேன், ஆம்பளை பிள்ளைலாம் எப்படி இருக்குதோ பாருங்கள், என் பிள்ளை முத்து முத்தாக இருக்குது அப்படிங்கும்போது, நீ முத்தை தானே சொல்கிற அப்படிங்கும்போது அப்படியே பளிச்சு காமிச்சிக்கிட்டு இருக்குது விஜயா. இங்கே என்ன சொல்கிறாரு முத்து, என்ன சொல்கிறாரு, இருங்க மாமா நான் இது எங்கே போயிருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறேன், அவங்க ஃப்ரெண்டு வீட்டெல்லாம் அட்ரஸ் கொடுங்க எனக்கு அப்படிங்கும்போது கொடுக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, கண்டுபிடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. மீனாவும் முத்தும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது ஒவ்வொரு இடமா கேட்குறாங்க, யாருக்கும் தெரியாது தெரியாதுங்கிறாங்க. இந்த ஒரு பொண்ணு வேலை பார்க்குற பொண்ணு, கடையில் வேலை பார்க்குற பொண்ணு சொல்லுது, இந்த இன்னார் வீட்டில் தான் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது போய் பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு சொல்கிறாங்க அந்த பொண்ணுக்கிட்ட, ஏம்மா பரசங்கள் எப்படிப்பட்டவர் நல்லவர், நீ வந்து காதலிக்கிறது தப்பு இல்லைம்மா. முத்து சொல்கிறாரு, நீ காதலிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் வந்து வீட்டில் சொல்லணும்ல, அப்பா கிட்ட சொல்லணும்ல, எதாக இருந்தாலும் அப்பாட்ட சொல்லி அவருடைய பர்மிஷனை வாங்கிட்டு தாம்மா இது பண்ணணும். உங்கள் அப்பா என்ன உனக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க வேணாண்டா மாட்டேன் அப்படின்டா சொன்னார் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைண்ணா இல்லைண்ணா நான் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, அப்பா சொன்னாங்க இந்த மாதிரி வந்து இதெல்லாம் நமக்கு ஒத்து ஒத்துப்பட் ஒத்து வராது, காதல் கல்யாணம்லாம் ஒத்து வராதுன்னு அம் அப்பா சொன்னாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு தெரியும், நான் காதலிச்சது அம்மாவுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்துடுறாரு. மீனாவும் முத்து இங்கே வர்றாங்க. இங்கே வந்து பரசங்கள்கிட்ட சொல்கிறாங்க, அங்கிள் வந்து நீங்கள் வந்து அடிக்காதீங்க கொல்லாதீங்க, ஏதோ வயசு வயசு கோளாறு இந்த மாதிரி போயிடுச்சு, எல்லாம் பண்ணுற தப்பு தான், அதனால் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன பண்ணுறாரு,
இது இல்லை இல்லை நான் அடிக்கலைப்பா, இருந்தாலும் என் மானம் போயிடுச்சுல, இப்போ இவ போயிட்டான்னு வந்துருச்சுல அப்படின்னு. யாருக்கும் தெரியாது அங்கிள், என்னை தவிர மீனாவை தவிர எங்கள் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அதுக்கு பரசங்கள் சொல்கிற, உங்கள் உங்கள் அம்மா ஒரு ஆளே போதும்ப்பா ஊரெல்லாம் பரப்பி விட்றதுக்கு, அவள் வாயில் விஜயா வாயில் போனால் கிடக்குமா சேதி அப்படின்னு பரசங்கள் சொல்கிறாரு. சரி அதெல்லாம் விடுங்க அங்கிள், இப்போ இந்த பொண்ணு வந்து அந்த பையனை தான் லவ் பண்ணுது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நான் அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரிப்பா முத்து, நீ என்ன சொல்றியோ அதுபடி நான் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. இந்த பொண்ணுக்கும் பரசங்கள் பொண்ணுக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. இங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த பையன் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இது ப்ரௌன் மணியை கூப்பிட்டு, கறிக்கடை மணியை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லி காமிக்கிறாங்க. இவன் எங்கே போனான்னு தெரியலண்ணே, இவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், நைட்டெல்லாம் வீட்டில் தான் இருந்தான், காலையில் பொழுது விடிஞ்சு காக்கிறோம் வீட்டில் இல்லை. அவன் என்னம்மா பொம்பளை பிள்ளையாம்மா, அவன் வந்துடுவாம்மா. இல்லைண்ணே இவ்வளவு நேரம் பார்த்துட்டேன் வரல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி சரி பார்ப்போம். ஆமாம் அந்த பொண்ணு எந்த வீடுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே வந்து பரசங்கள் வீட்டில் முத்து மீனாவும் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பையனோட அப்பா வந்து ப்ரௌன் மணி அழைச்சிக்கிட்டு பரசு வீட்டுக்கு வர்றாங்க. பரசு வீட்டுக்கு வரும்போது அங்கே என்ன பண்ணுறாரு, இந்த வீடு தானே, சரி சரி வா போய் பார்ப்போம் என்ன ஏதுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வரும்போது என்ன பண்ணுறாரு, உள்ளே வந்துட்டார், ஹாலுக்கு வந்துட்டார். அப்போ முத்துவையும் மீனாவும் பார்த்துட்டு அப்படியே தகைச்சு போய் நிற்கிறாரு. என்ன மலேசியா மாமா நீங்கள் எங்கே இங்கே அப்படிங்கிறாரு முத்து. அது வந்து அது வந்து இவர் தான் எங்கள் அண்ணன் அப்படிங்கிறாரு அந்த ஆள். அந்த பையனோட அப்பா சொல்கிறாரு, இவர் எங்கள் அண்ணன் அப்படின்னா, எங்கள் அண்ணனா இவர் மலேசியாவில், நீங்கள் மலேசியாவா? இல்லை இல்லை, இவர் வந்து எங்கள் தெருவில் கறிக்கடை வச்சுருக்காரு, எங்களுக்கு ஏதாவது ஒன்றுண்டா இவர் தான் வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லும்போது, என்ன கறிக்கடை வச்சுருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க கறிக்கடை தான் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மலேசியா மாமா நீங்கள் கறிக்கடை வச்சுருக்கிறீங்கன்னு சொல்ல உண்மையா அப்படிங்கும்போது அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அப்போ கேட்குறாங்க, மீனா கேட்குறாங்க, நான் அன்றைக்கி ஒரு ஒரு தடவை உங்கள் கடைக்கு வந்தேன் தெரியுமா, நீங்கள் உங்கள் குரல் மாதிரியே இருந்துச்சு, நீங்கள் முகத்தை மூடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற? ஆமாங்க நான் கூட சொன்னேன்ல ஒரு அக்கா அழைச்சிட்டு போனாங்கன்ட்டு. அப்போ இவர் தாங்க அந்த கறிக்கடையில் நின்றார், இவர் முகத்தை மூடி நின்றார், குரல் மட்டும் தெரிஞ்சிச்சு, இப்போ தாங்க புரியுது அவர் இந்த ஊர் தாண்டு, இவர் மலேசியா கிடையாதுங்க அப்படிங்கும்போது, உண்மையை சொல்லுங்கள் மலேசியா மாமா, நீங்கள் எந்த ஊர், என்ன ரோஹிணிக்கு என்ன வேணுங்கும்போது இவர் சொல்லிடுறாரு, எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இல்லை தம்பி, அந்த பொண்ணு என்னை வந்து சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வித்யா பொண்ணு இருக்குல்ல, அது என்னை வந்து இந்த மாதிரி கொண்டு வந்து கோத்து விட்டுருச்சு. கடைசியில் பார்த்தா அது சரியான ஃப்ராடுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும், ரோஹிணி வந்து சரியான ஃப்ராடுண்டு, அந்த ரோஹிணி பாப்பா இந்த மாதிரி பண்ணிடுச்சு என்னைய அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அம்மா ரோஹிணிக்கு அப்பா இன்னும் சாகலையா அப்படின்னு கேட்குறாரு முத்து. இல்லை தம்பி, அது என்னன்னு அது கதை எனக்கு என்னன்னு தெரியாது, ஆனால் என்னை நடிக்க வச்சாங்க க என்னை வந்து படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிக்க வச்சாங்க, அதனால தான் நடிக்க வந்தேன் தம்பி, என்னை மன்னிச்சிரு முத்து அப்படிங்கிற.
இதை கேட்டுட்டு முத்து, இதை வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறீங்களா அப்படிங்கும்போது, சரி அந்த பொண்ணோட வாழ்க்கை போயிடுமே முத்து அப்படிங்கிறாரு. அதனால் என்ன பரவாயில்ல, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் கத்திக்கிட்டே இங்கேருந்து வர்றாரு. மாமா அப்பா அப்பா அப்படிங்கிறாரு. பார்லரம்மா கொஞ்சம் வெளியில் வா அப்படிங்கும்போது பார்லரம்மா வெளியில் வருது. வெளியில் வந்தாலும் ப்ரௌன் மணியை பார்த்துட்டு, என்ன என்ன அங்கிள் எப்போ வந்தீங்க மலேசியாவிலேருந்து கேட்குது.